மகர ராசி மகர லக்னத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம். இந்த குரு பெயர்ச்சி மகர ராசிக்கு எப்படிப்பட்ட பலன்களை வாரி வழங்கப் போகுது அப்படின்னு பார்க்கும்பொழுது ரொம்ப அருமையான கிரக பெயர்ச்சி இந்த குருவின் பெயர்ச்சி மகர ராசிக்கு. மகரத்தை பொறுத்த வரைக்கும் ஏழரை சனியில் பாத சனியில் வந்து கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறோம். மகரத்தில் இருக்கிறவங்க வந்து நாங்கள் கரையேறுவோமா அப்படின்லாம் நிறைய பேர் வந்து நிறைய கஷ்டம், நாங்கள் இதுக்கு மேலே கஷ்டப்பட முடியாது அப்படின்னு அங்கலாய்த்து கொண்டிருந்தவர்களுக்கெல்லாம் இந்த குருவானவர் உங்களை பொறுத்த வரைக்கும் 3 12க்குரியவர். இந்த காலகட்டம் நமக்கு சிறப்பாக 5 என்ற இடத்திற்கு வந்து அமர்கிறார். நமக்கு பூர்வ புண்ணியாதிபதியான 5ஆம் இடமான பஞ்சமஸ்தானத்திற்கு வருகிறார். பஞ்சம குரு உங்களுக்கு பதவிகளை தரப்போகிறார், உங்கள் பஞ்சங்களை தீர்க்க போகிறார். 5இல் குரு கெஞ்சினாலும் கிடைக்காது அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து ரொம்ப சிறப்பான இடமான உங்களுடைய 5ஆம் இடத்திற்கு வந்து அமருகிறார் அப்படின்னு சொல்லலாம். உங்களை பொறுத்த வரைக்கும் சுக்கிரன் 5 10 கூடியவர். அப்போ இந்த காலகட்டம் வந்து உங்களுக்கு தொழிலில் இது வரைக்கும் வந்து ஒரு நிறைய சிக்கல்கள், தொழிலில் இருந்த ஒரு ஏற்றத்தாழ்வுகள், தொழிலில் வந்து ஒரு சுணக்கம், இதெல்லாம் இருந்தாலும் இந்த காலகட்டம் வந்து அதுலருந்துலாம் ஒரு சிலர் ரிலீவ் ஆகிறதுக்கூடிய வாய்ப்புகள் சிறப்பாக இருக்குது. குருவானவர் உங்களுக்கு 5க்கு வந்து உங்களுடைய சிறப்பான இடங்களை வந்து பார்வை செய்கிறார். 9 11 1 இது வரைக்கும் வந்து ஒரு தெளிவே இல்லை, ஒரு குழப்பமாக இருந்தோம், என்ன தொழில் செய்யறதுன்னு தெரியல, என்ன முடிவெடுக்கிறதுன்னு தெரியல அப்படிலாம் வந்து அங்கலாய்த்து கொண்டிருந்தவர்களுக்கு இந்த காலகட்டம் குரு வந்து உங்களுக்கு சிறப்பாக வந்து பலனளிக்க போகிறார். அதாவது ஒருத்தருடைய 5ஆம் அதிபதி 5ஆம் இடம் எப்படி இருக்குது, 5ஆம் அதிபதி எந்த நிலையில் இருக்கிறாரு, 5இல் என்ன கிரகங்கள் இருக்குது, 5ஆம் இடத்தை வந்து எந்த கிரகம் பார்க்குது, இந்த 5ஆம் இடம் எனக்கூடிய பூர்வ புண்ணிய ஸ்தானம் தான் சிறப்பாக இருக்கும்போது நீங்கள் வாழ்நாளில் எந்த அளவுக்கு வளர்ச்சி அடைவீங்க என்பதை சொல்லக்கூடிய இடமாகும். அந்த இடத்துக்கே உங்களுடைய 3ஆம் இடம் தான் நான் கர்மாவின் கர்மாஸ்தானம்னு சொல்லுவேன். அதற்குரிய குருவே வந்து இந்த காலகட்டம் அமர்ந்திருக்கிறார். 12 என்றது விரயத்தை சொன்னாலும் அதுதான் வந்து சுகபோக வாழ்க்கை, அயனஸ்தானம் போகஸ்தானம் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. நம்ம வந்து நிம்மதியாக தூங்க போகிறோமா, அதே போல் நம்மளுக்கு வெளிநாடு சார்ந்த ஒரு நம்ம பெனிஃபிட்ஸ்லாம் இருக்கா, இந்த விரயங்களை கூட நம்ம வந்து சுப விரயங்களாக தான் ஆக்கிக்கொள்ளணும் இந்த காலகட்டம். அதற்குரிய குருவே வந்து இந்த காலகட்டம் 5ஆம் இடத்துல வந்து உட்கார்ந்திருக்கார். அப்போ நம்மளுடைய செலவுகள்லாம் எப்படி இருக்கும்? இது வரைக்கும் ஒரு குழந்தை பிறப்புக்காக ஒரு செலவு செய்கிறோம் இல்லை முயற்சி செய்கிறோன்றவங்களுக்கு அதற்கான ஒரு வெற்றிகளை கொடுப்பது, குழந்தை நலன் சார்ந்த விஷயங்கள், குழந்தைகளுடைய பள்ளி கல்வி முன்னேற்றம் வந்து ரொம்ப சிறப்பாக இருப்பது, அவங்க முன்னேற்றத்தை கண்டு நீங்கள் சந்தோஷப்படுவது, உங்கள் குழந்தைங்களுக்கு வந்து ஒரு திருமணம் இதெல்லாம் செய்து அவங்க குழந்தை பிறப்பு, உங்கள் குழந்தைங்களுக்கு கல்யாணம் பண்ணியிருந்தால் அவங்க குழந்தை பிறப்பு பார்ப்பது, இல்லை அந்த வயதில் நீங்கள் இருந்தால் உங்களுக்கு குழந்தை பிறப்பது, இல்லை அந்த அகவை கடந்துட்டோம் நாங்கள் வயதாயிருச்சுன்றவங்க பேரன் பேத்திகளை பேர்ப்பது, இப்படி சந்ததி விருத்திக்கான செயல்பாடுகள் இந்த காலகட்டம் இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அதை தாண்டி மாணவர்களுக்கு இந்த காலகட்டம் வந்து ரொம்ப சிறப்பான காலகட்டம் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஒரு ரொம்ப சுமாராக மார்க் வாங்கிட்டு இருக்கிறோம் அப்படின்றவங்களாம் இந்த காலகட்டம் ரொம்ப கம்மியாக இருப்பாங்க. ஸ்கூலில் பரீட்சை எழுதும்போது ஒரு பாஸ் மார்க் கூட கிடச்சிருக்காது. இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னா அதிக மதிப்பெண்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு. கடைசி நேரத்தில் ஒரு மாதத்தில் உட்காந்து நீங்கள் போட்ட முயற்சிக்கெல்லாம் இப்பொழுது பரிபூர்ண பலன் கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. அதிகப்படியான மார்க்கும் உங்களுடைய நினைவாற்றலும் புத்தி கூர்மையும் ரொம்ப சிறப்பாக செயல்படுறதுனால உங்கள் செயல்பாடும் ரொம்ப சிறப்பாக செய்து ஒரு நீட் எக்ஸாமாக இருந்தாலும் ஒரு அரசு துறை தேர்வுகளாக இருந்தாலும் ரொம்ப அருமையாக அதில் வந்து பர்ஃபார்மன்ஸ் பண்ணி நல்ல மதிப்பெண்களை பெற்று ஒரு ஸ்டேட் ஃபஸ்ட் வரதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. அதற்காகவே ஏம் பண்ணிகிட்டு இருந்தோம் அப்படின்னா, அதே போல் ஒரு அயல்நாட்டு கல்வி இல்லை வெளிநாட்டு கல்வி இல்லை ஒரு தொழிற்கல்வி, நீங்கள் என்ன படிப்பு எந்த காலேஜில் படிக்க விரும்பணுன்றீங்களோ அந்த படிப்பு இந்த காலகட்டம் கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். நீங்கள் என்ன பண்ணுறது, நீங்கள் நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணி நல்ல ரிசல்ட் பெறதுனால உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் உங்கள் உற்றார் உறவினருக்குமே ரொம்ப பெருமையாக இருக்கக்கூடிய காலம் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த காலகட்டம் கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் கிடைப்பது, அதன் மூலம் பேர் பப்ளிசிட்டி இதெல்லாம் பெருகுவது, விளையாட்டுத்துறையில் இருப்பவர்களுக்கு நல்ல ஸ்பான்சர்ஷிப் கிடைப்பது. இது வரைக்கும் ரொம்ப தடை தாமதமாக வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றமும் இல்லைன்னு சொன்னவங்களுக்குலாம் இப்போ ரொம்ப சிறப்பாக இருக்குது. உங்கள் உற்பத்தி துறை, ஒரு வியாபாரம் செய்கிறோம் இல்லை ஒரு தொழில் செய்கிறோம் அப்படின்றவங்களுக்குலாம் ஒரு புதிய முதலீடு, ஒரு வங்கிகளில் லோன் வாங்கி உங்கள் தொழிலை வந்து டெவலப் பண்ணுறது. இந்த காலகட்டம்லாம் தொழிலை வந்து ரொம்ப மன விருப்பமாக செய்யணும். எந்த ஒரு தொழிலையும் ஒரு மனநிறைவு இல்லாமல் செய்யக்கூடாது. செய்யும் தொழிலே தெய்வம். இன்னும் மகர ராசிக்கு நான் சொல்லியிருப்பேன், உழைக்கும் பொழுது தான் உங்களுடைய வாழ்க்கையின் தரம் மேம்படும். இந்த காலகட்டம் கடன் அடையும் அப்படின்னு வந்து சொல்லலாம். கடன் அடையும். இது வரைக்கும் நோய்க்கு ஒரு மருத்துவம் பார்த்துட்டு இருந்தோம் அப்படின்றவங்களுக்கு இப்போ ஆரோக்கியம் மேம்படும். பெண்களாக இருக்கும்பொழுது இந்த காலகட்டம் நிறைய மன உளைச்சல்ல இருந்தோம், ஒரு சுப நிகழ்வு சுப பேச்சுவார்த்தைகள்லாம் எதுவும் கிடையாதுன்றவங்களுக்கு இப்போ குடும்பங்களில் நடைபெறுவது. அதே போல் அவங்களுக்குலாம் வந்து ஒரு கர்ப்பப்பை சம்மந்தமான பிரச்சனைலாம் கஷ்டப்பட்டு கொண்டு வந்துருப்பாங்க. அதுக்கெல்லாம் இப்போ ஆப்ரேஷனே இல்லாத அளவுக்கு ஒரு எளிய மாற்று மருத்துவத்தின் மூலம் ஒரு நல்ல தீர்வு கிடைப்பது. இது வரைக்கும் வந்து கணவன் வீடு மனைவி வீட்டாருடன் இருந்த இந்த சண்டை சச்சரவுகள் நீங்குவது, கணவன் மனைவி ஒற்றுமையெல்லாம் இப்போ மேலோங்கும், ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சுக்குவாங்க. இது வரைக்கும் சண்டை போட்டு விவாகரத்தானவங்க கூட இப்போ ஒன்று சேர்ந்து வாழக்கூடிய வாய்ப்பு, இல்லறம் இனிக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். காதல் இனித்து கற்கண்டாய் தித்தித்து இறைவனுடைய பெருங்கருணை எனும் பெற்றோர்களின் ஆசீர்வாதத்துடன் திருமணம் நடைபெறும். புதிய காதல் மரணம், காதல் வெற்றின்னு அப்படி சொல்லியாச்சு. பிரேக்கப்பான காதல் கூட நேரம் சரியில்லாத போது காதல் பிரேக்கப் ஆகிருக்கும். இப்போ வந்து காதல் ஒன்று கூடிய அமைப்பு அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த காலகட்டம் மகர ராசி அன்பர்களுக்கு கடன் இருந்தால் கடன் தீர்ந்துடும், நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி. அதே போல் உடல் ஆரோக்கியம் மேம்படும். 11 என்பது 6ஆம் இடத்துக்கு 6. எதிரிகள் யார் இருந்தாலும் இனம் கண்டு நம்ம துஷ்பிரயோகம் பண்ணிடலாம். அவங்கள வந்து அவங்க இல்லாத இடமே பண்ணி ஒன்று நம்ம அந்த இடத்துல இருந்து வந்துடுவோம், இல்லை அவங்க நம்மக்கிட்ட இருந்து விலகி போயிடுவாங்க. நம்மளுக்கு யார் யாரெல்லாம் பிரச்சனை பண்ணாங்களோ இடையூறாக இருந்தாலும் தானாகவே விலகி போயிடுவாங்க. நம்முடைய பேர் புகழ், நம்முடைய வேலையில் ஒரு அங்கீகாரம் கிடைக்கல, நம்ம ஆதவனை மேகம் மறைத்தது போல் நீங்கள் மறைந்திருந்தீங்க. இந்த காலகட்டம் நீங்கள் வெளியில் வந்து உங்களுடைய புகழ் எல்லாருக்கும் தெரியும். உங்களுக்காக ஒரு பதவி, சமூகத்தில் பேர் புகழ் அங்கீகாரம் கிடைப்பது, ஒரு ஒருமித்த மனதோடு தேர்ந்தெடுக்கப்படுவது, ஒரு நியமன பதவியாவது உண்டு. எலெக்ஷனில் வச்சு தேர்ந்தெடுக்கல அப்படின்னாலும் ஒரு எலெக்ஷனே வச்சா கூட யாரை வந்து அங்கே வந்து போட்டிக்கு வர மாட்டாங்க. ஒருமித்த மனதோடு அவங்களை தேர்ந்தெடுத்துருவாங்க அப்படின்னு சொல்லலாம். அரசியல் துறையில் இருப்பவர்களுக்கு இந்த காலகட்டம் ரொம்ப சிறப்பாகவே இருக்கும். இது வரைக்கும் வந்து விவாகரத்து பெற்றவங்களுக்கு கூட இரண்டாவது திருமணம் நடைபெறுவது, தாமத புத்திரம், தாமத குழந்தை பாக்கியம், இதெல்லாமே ரொம்ப சிறப்பாக இருக்கும். நிரந்தர சொத்து, இந்த காலகட்டம் வந்து ஒரு நிரந்தர சொத்து அமைவது, பற்றாக்குறைன்றது இருக்காது. பட்ஜெட்டில் துண்டு விழுந்தது, பற்றாக்குறை இருந்தது போய் செல்வ செழிப்பு காணப்படும் அப்படின்னு வந்து சொல்லலாம். எல்லா துறையில் இருப்பவர்களுக்குமே உங்கள் துறையில் நல்ல பேர் புகழ் அங்கீகாரம் கிடைத்து ரொம்ப சிறப்பாக இருப்பீங்க. அதே போல் விவசாயிகள் இந்த காலகட்டம் வந்து சிறுதானியங்கள்லாம் விளைவித்து, அதே போல் புதிய யுக்திகளை கையாண்டு நல்லா வந்து விவசாயத்திற்கு உங்களுக்கும் ஏதாவது ஒரு வங்கிகளில் லோன் கிடைத்து அதில் மூலம் உங்கள் வேளாண் பணிகளை வந்து சிறப்பாக செஞ்சு நல்ல ஒரு மகசூலை பெற்று உங்களுடைய ஏற்றுமதி இறக்குமதி தொழிலும் இந்த காலகட்டம் ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அனைத்து தரப்பில் இருக்கிறவங்களுக்கும் ஒரு தொழில் வாங்கி கடன் செஞ்சோம், இல்லை குடும்ப செலவுக்காக கடன் செஞ்சவங்களுக்கு ஒரு பெரிய விஷயம் இந்த மகர ராசிக்கு என்னென்னா கொஞ்சமாவது கடன் அடைச்சிருவீங்க. ஒரு சிலருக்குலாம் தசாபதி சிறப்பாக இருந்தால் டோட்டல் கடனே ஃபினிஷ் ஆகிடும். அதே போல் ஆரோக்கியம் மேம்படும். குழப்பமாக இருந்தோம் அப்படின்றவங்க, ஒரு தொய்வு நிலையில் இருந்தவங்களுக்குலாம் உடல் ஆரோக்கியமும் மன ஆரோக்கியமும் மேம்படும் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. உங்களுடைய எண்ணிய எண்ணங்கள் எண்ணியவாறே உங்களுக்கு வந்து நடைபெற்று உங்களுக்கு மனம் நிறைவு தரும். ஒரு முயற்சி போடுறோம், அந்த முயற்சி வெற்றி அடையுமா கிடைக்குமா அப்படின்னும்போது அந்த மூன்றாம் பாவமும் அது சிறப்பான வீகம் அளிக்கக்கூடிய ஒன்பதாம் பாவமும் முழுமையான வெற்றியை தரக்கூடிய 11ஆம் பாவமும் ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னு வந்து சொல்லலாம். 3 குறைவரை நமக்கு 5க்கு போயிட்டார். அப்போ ஒரு திட்டத்தை தீட்டுறோம். இந்த தீட்டக்கூடிய திட்டத்தை மூலம் நம்ம சிறப்பான வெற்றியை பெறுவதற்கான அந்த 11 என்றது நமக்கு அந்த இடத்தையும் ஒன்றும் பார்க்குது. அப்போ ஒரு காரியத்தில் வந்து முழுமையான வெற்றியை ஒருவர் அடைகிறார் அப்படின்னா 1 11 சம்மந்தப்படணும். அந்த 1 என்ற இடத்த குருவுடைய சிறப்பு பார்வை 9ஆம் பார்வை பார்க்குது. 11ஆம் இடத்தை வந்து அவருடைய 5ஆம் பார்வை பார்க்குது. அப்போ 11 என்ற இடத்த அவருடைய 7ஆம் பார்வை பார்க்குது. பாக்கியம் என்ற இடத்த அந்த 9ஆம் இடத்தை நம்முடைய 5ஆம் பார்வையால் பார்க்குது. அப்போ அந்த போடக்கூடிய வியூகங்கள் சிறப்பாக செயல்படும் என்பதை இதன் மூலமே நம்ம தெரிந்து கொள்ளலாம். ஆக மொத்தத்தில் மகர ராசி அன்பர்களுக்கு இதுவரைக்கும் நம்ம ஏழரை சனியில் வந்து நாங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டோமா அப்படின்றவங்களுக்கெல்லாம் இனி வரும் காலங்கள் உங்களுக்கு ரெட் கார்பெட் போட்டு விரித்து உங்களுக்கு இனிமே வரக்கூடிய காலங்கள் வளர்ச்சி பாதைக்கான காலங்கள், மிகப்பெரிய ஒரு மாற்றம் முன்னேற்றங்கள் உங்கள் வாழ்நாளில் இருக்குன்னா அது மிகையே கிடையாது. இந்த காலகட்டம் மகர ராசி அன்பர்கள் சென்னை பாடி திருவலியதாயத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானை வழிபடுவதும் அங்கே இருக்கக்கூடிய ஈசனை வழிபடுவதும் உங்களுக்கு வந்து சிறப்பான பலன்களை தரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து காஞ்சிபுரம் வரதராஜ பெருமாளை போய் வணங்கிவிட்டு வருவது வாய்ப்பு கிடைக்கும் பொழுது, ஏன்னா அங்கே குரு பகவான் வந்து யாக வேள்வியில் செய்து அந்த அக்னியிலிருந்து வந்தவர் மகாவிஷ்ணு. அந்த வரதராஜ பெருமாளை வணங்குவதும் ரொம்ப சிறப்பு அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. அதே போல் கோடக்கநல்லூர் நெல்லை மாவட்டத்தில் இருக்குது. அது வந்து கோடக்கநல்லூரில் அவிமுக்தீஸ்வரர் சிவன் கோயிலுக்கு சென்று அங்கே இருக்கக்கூடிய அர்த்தநாரீஸ்வரர் தட்சிணாமூர்த்தியை வழிபடுவது உங்களுக்கு ரொம்ப சிறப்பு. இப்போ ஊர் சைடு இருக்கிறோம் அப்படின்னீங்கன்னா நீங்கள் அந்த நெல்லையில் இருக்கக்கூடிய கோடக்கநல்லூர் அவிமுக்தீஸ்வரர் வழிபடுவது ரொம்ப சிறப்பு. சென்னையில் தான் இருக்கிறோம் அப்படின்றவங்க பாடி லூக்காஸுக்கு அருகில் இருக்கக்கூடிய ஜெகதாம்பிகை உடனாய திருவலிதாயர் இவரை வியாழக்கிழமையில போய் அந்த ஈசனையும் தட்சிணாமூர்த்தியையும் வழிபடுவது ரொம்ப சிறப்பாக. புறாலாம் நிறைய இருக்கும். அந்த புறாக்கு உங்களுக்கு தேவையான உணவு இருக்கும்போது உங்களுக்கு செல்வ செழிப்பு பெறும். புறாக்கு அதை பொட்டுக்கடலை, அதை உடச்ச கடலைன்னு சொல்லுவோம் இல்லையா, அதை போடும்போது நம்முடைய செல்வ செழிப்பு மேலோங்கும். இப்போ உங்களுடைய செல்வ செழிப்பு நம்ம எல்லாரும் பார்த்து வியக்கிற அளவுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. அதே போல் திருமண கோலத்தில் காட்சி அளிக்கக்கூடிய விநாயகரும் இங்கே இருக்கிறாரு அப்படின்னு வந்து சொல்லலாம். அதே போல் காஞ்சிபுரம் வரதராஜ பெருமாள் அவரையும் வழிபடுவது உங்களுக்கு ரொம்ப சிறப்பான பலன்களை தரும். இந்த பலன்கள்லாம் கோள்களின் கோச்சார நகர்வை வைத்து சொல்லப்பட்டிருக்குது. உங்கள் சுய ஜாதகத்தில் இப்போ என்ன தசாபுதி நடக்குது, இந்த குரு பயிற்சியானது உங்களுக்கு பொருளாதாரத்தை சார்ந்து உங்களுக்கு அதிக அளவு பயன் தரப்போகுதா, இல்லை உங்களுக்கு உறவுகள் சார்ந்து அதிக அளவு பயன் தரப்போகுதா என்பதெல்லாம் உங்கள் சுய ஜாதகத்தை ஆய்வு செய்வதன் மூலம் மட்டுமே நாம் தெள்ள தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். இந்த இடங்கள் எதுக்கும் எங்களால் போக இயலாது அப்படின்றவங்க வீட்டிற்கு அருகே இருக்கக்கூடிய பழமையான சிவ ஆலயங்கள்லேயோ இல்லை சிவ ஆலயத்திலேயோ உங்கள் ஜாதகத்தை பிரம்மா சன்னதியில் வைத்து வணங்குவதும், நவகிரகத்தில் இருக்க குரு பகவானையும் தட்சிணாமூர்த்தியையும் வழிபடுவதும் உங்களுக்கு இன்னும் அபரிமிதமான பலன்களை தரும் அப்படின்னு சொல்லலாம். ஏழை எளியவருக்கு நம்ம வந்து இந்த மாற்றுத்திறனாளிகளுக்கு எவ்வளோக்கு எவ்வளோ உதவி செய்கிறீங்களோ உங்களுடைய பாத சனியும் உங்களுக்கு சிறப்பாக கடந்து வந்து கொண்டிருக்கீங்க இல்லையா, அதுவும் முற்றிலுமாக நீங்கி அது கொடுக்கக்கூடிய தொல்லைகளிலிருந்து காப்பாற்றுறதுக்கு தான் இப்போ 6 5இல் வரக்கூடிய குரு உங்களுக்கு சிறப்பாக வழிகாட்டுகிறார் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஒரு இருட்டில் நடந்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னும் போது கண்ணு தெரியாமல் நம்மளுக்கு பார்வையும் கிடச்சி வெளிச்சமும் கிடைச்சா எப்படி இருக்கும், அப்பேற்பட்ட நிலை தான் மகர ராசிக்கு அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. இந்த காலகட்டம் பெரியவங்ககிட்ட நிறைய பிளெஸிங்ஸ் வாங்கிக்கோங்க. உங்கள் குருமார்களை வந்து நிறைய வந்து வணங்குங்க. ஒரு குருவுடைய வழிபாடு வச்சுக்கணும், ஒரு ஜீவசமாதி வழிபாடு. திருவண்ணாமலையில் ஈசன் எங்கே இருக்கிறாரு அப்படின்னு கேட்டிங்கன்னா, அங்கே இருக்க நம்ம ஏழை எளியவர்களிடம் சாலையோரம் இருக்கக்கூடிய ஏழைகள் கிட்டவும், அதே போல் ரமண மகரிஷி, சேஷாதிரி சுவாமி ஆசிரமம், விசிறி சாமியார், அதை நம்ம யோகிராம் சுரத்குமார், இந்த மகான்களின் வடிவிலையும் நம்மளுக்கு வந்து ஈசன் வந்து காட்சி தருகிறார் அப்படின்னு வந்து சொல்லலாம். வாய்ப்பு இருக்கும்பொழுது திருவண்ணாமலை கிரிவலம் செல்வதும் உங்களுக்கு சிறப்பான பலனை தரும். மகர ராசி லக்னக்கார அன்பர்கள் வாழ்நாள் முழுவதும் சிறப்பான பலனை அடைவதற்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். குருநாளே 5 வயதுக்கு உட்பட்ட குழந்தைகள், அந்த குழந்தைகளுக்கு உங்களால் இயன்ற முயன்ற உதவிகளை தாராளமாக செய்யுங்க. அவங்களுக்கு சாப்பிட்றதுக்கு, அவங்களுக்கு படிக்கிறதுக்கு எவ்வளோக்கு எவ்வளோ அன்னதானம் உதவி பண்ணுறீங்களோ அவ்வளவும் உங்களுக்கு சிறப்பான பலனை தரும்.